ஜனநாயகன் பட வழக்கை மீண்டும் தனி நீதிபதி விசாரிக்க சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். மேலும் படத்திற்கு UA சான்றளிக்க கடந்த 9ஆம் திகதி உத்தரவிட்ட தனி நீதிபதி ஆஷாவின் உத்தரவையும் ரத்து செய்துள்ளனர். இதனால் ஜனநாயகன் வெளியாவதில் மீண்டும் சிக்கல் எழுந்துள்ளது. நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் படம் கடந்த 9ஆம் திகதி ரிலீஸ் ஆகும் என படக்குழு அறிவித்து அதற்குண்டான வேலைகளை செய்து வந்தது. ஆனால் சென்சார் கொடுக்கப்படாததால் குறித்த திகதியில் படம் வெளியாகவில்லை. ஆனாலும் படக்குழு தரப்பில் படத்தை வெளியிடுவதற்கு பல வழிகளில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் எதுவும் கை கொடுக்கவில்லை. இப்படியான சூழலில் படத்திற்கு சென்சார் நிறுவனம் சென்சார் வழங்க மறுக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஜனநாயகன் படக்குழுவுக்கு சாதகமான தீர்ப்பினை தனி நீதிபதி அமர்வு அளித்தது. உடனே சென்சார் நிறுவனத்தின் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டதால் அந்த வழக்கு விசாரணை கடந்த 20ஆம் திகதி நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்த நிலையில் ஜனநாயகன் பட வழக்கை மீண்டும் தனி நீதிபதி விசாரிக்க சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். அங்கு தயாரிப்பு நிறுவனம் புதிய மனு தாக்கல் செய்யலாம். ஜனநாயகன் படத்திற்கு எதிராக தீவிரமான புகார்கள் உள்ளன என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் ஜனநாயகன் படம் வெளியாவதில் சிக்கல் எழுந்துள்ளது. இது விஜய் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தினை கொடுத்திருக்கிறது.